ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் யாழ் மாவட்ட செயலாளர் காராளசிங்கம் பிரகாஷ். இன்று நாங்கள் இங்கே இந்த மீடியாவை நாங்கள் ஒழுங்கு செய்கின்ற நோக்கம், கடந்த 12ஆம் திகதி நாங்கள் ஒவ்வொரு வலயங்களிலேயுமே 101 வலயங்களிலே நாங்கள் ஆசிரியர் முரண்பாடு தொடர்பாக நாங்கள் போராட்டங்களை மேற்கொண்டிருந்தோம். அப்போது நாங்கள் அரசுக்கு ஒன்றை எடுத்துரைத்தோம். 14 நாளைக்குள்ளே எங்களுக்கு ஒரு முடிவு வராத பட்சத்திலே நாங்கள் 26ஆம் தேதி கொழும்பிலே பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நாங்கள் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்தோம். ஆனால் 14 நாளிலேயும் எங்களுக்கு முடிவு தரப்படவில்லை. இதன் விளைவாகவே கடந்த 26ஆம் தேதி கொழும்பிலே சகல பிரதேசங்களிலேயும் இருந்து மிக பிரமாண்டமான ஒரு போராட்டம் இடம்பெற்றது. அந்த போராட்டத்தின் போது ஆசிரியர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகம், கண்ணீர் புகை குண்டு போன்ற பல்வேறுபட்ட குண்டுகளை தாக்கி ஆசிரியர்களை மிகவும் சிரமத்துக்குள்ளாக்கிய இந்த அரசு இந்த 27ஆம் திகதி அதன் விளைவாகவே நாங்கள் 27ஆம் திகதி இதை கண்டித்து, 26ஆம் திகதி எங்களுக்கு நடந்த கொடுமைகளை கண்டித்து 27ஆம் திகதி நாங்கள் ஒரு பாரிய ஒரு சுவையின விடுமுறையை அறிவித்தோம். நாங்கள் மாணவர்களின் நலன் கருதி ஒரு நாள் அறிவித்த இந்த போராட்டமானது 2 நாளாக மாற்றமடைந்தது. ஆனால் அரசு கூறுகிறது, வடக்கு கிழக்கிலே இந்த போராட்டம் இடம்பெறவில்லை என்று சொல்லி பிரிவினைவாதத்தை, பிரதேசவாதத்தை அரசு கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. எனவே இதனை நாங்கள் வடக்கு கிழக்கு ஆசிரியர் சமூகமாக நாங்கள் இதை கண்டிப்பதோடு கண்டி பீடாதிபதி, கண்டி மல்வத்து பீடாதிபதி அவர்களுக்கு இந்த அரசு அதாவது ஆசீர்வாதம் வாங்க சென்ற போது ஜனாதிபதி அவர்கள் அங்கே ஆசிரியர்களுடைய சம்பள பிரச்சனை, சம்பளம் அதிகரிக்கப்பட மாட்டாது என்று கூறியிருக்கின்றார். நாங்கள் கேட்பது சம்பளம் அதிகரிக்க சொல்லி அல்ல, எங்களுக்கு உரிய இந்த சம்பள முரண்பாட்டை தீர்க்கச் சொல்லியே கேட்கின்றோம். அவர் ஏனைய அரசு உத்தியோகத்தர்களுக்கும் அதிகரிக்க வேண்டும், எனவே ஆசிரியர்களுக்கு அதிகரிக்க முடியாது என்ற தொனியிலே அந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அந்த அவற்றை கருத்தை கண்டித்து நாளைய தினம் அனைத்து பாடசாலைகளுக்கு முன்னாலும் 1:30 மணியளவில் கருப்பு பட்டி அணிந்து அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். எனவே அனைத்து ஆசிரியர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், எங்கென்ற உரிமைகளை நாங்கள் பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீண்ட காலம் அதிபர்களே, ஆசிரியர்களே, ஆசிரியர் ஆலோசகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் துரைராசா ஜீவானந்தன், இலங்கை அதிபர் சேவை சங்கத்தின் யாழ் மாவட்ட பிரதிநிதி. கடந்த 26ஆம் தேதி அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பானது கொழும்பிலே நடாத்திய மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் மீது அரசாங்கமானது மிலேச்சத்தனமான கண்ணீர் புகை குண்டுகளையும் நீர்த்தாரை பிரயோகத்தையும் மேற்கொண்டு அந்த ஆசிரிய தொழிலை அல்லது ஆசிரிய பணியை, ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பான அந்த சேவையை மலினப்படுத்தி இருக்கின்றது. எனவே இது கண்டிக்கத்தக்கது. அத்தோடு நாடு தழுவிய ரீதியிலே 26ஆம் தேதி நடைபெற்ற அந்த வேலை நிறுத்தத்தை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே வடக்கு கிழக்கிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவில்லை, தெற்கிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது என ஒரு இனவாத கருத்தினை இந்த அரசாங்கம் பரப்பிக் கொண்டிருக்கின்றது. எனவே இவற்றினை கண்டித்து நாங்கள் நாளைய தினம், அதாவது 2/7/2024 செவ்வாய்க்கிழமை பாடசாலை நிறைவடைந்த பிற்பாடு அதிபர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்று கூடி பாடசாலைகளின் முன்னால் கருப்பு பட்டி அணிந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பாக எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்மானத்தை அனைத்து வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிபர்கள் ஒன்றிணைந்து ஆதரித்து எங்களுடைய இந்த எதிர்ப்பினை வெளிக்காட்டுவதனூடாகவே எங்களுடைய இந்த சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியும். கடந்த வாரம் ஜனாதிபதி அவர்கள் மல்வத்து பீடாதிபதிகளை சந்தித்த பொழுது 2025ஆம் ஆண்டு வரையில் இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சனை தீர்க்கப்பட மாட்டாது என்கின்ற வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றார். அத்தோடு புதியதொரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருப்பதாக ஒரு கருத்தும் வெளிவந்திருக்கின்றது. உண்மையிலே சுபோதினி ஆணைக்குழு அதிபர் ஆசிரியர்களுக்கு இந்த சம்பள முரண்பாடு காணப்படுகின்றது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அந்த ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் 1/3 பங்கு சம்பளம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் கேட்பது சம்பள உயர்ச்சியை அல்ல. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சுபோதினி ஆணைக்குழு அறிக்கையானது ஏற்றுக்கொண்டிருந்த அந்த சம்பள முரண்பாட்டிற்கான தீர்வினை வழங்குவதற்காக நாங்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை கொடுப்பதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஓரணியாக அதிபர் ஆசிரியர்களாக பிரதேச பேதங்களை மறந்து, வடக்கு தெற்கு என்கின்ற பேதங்களை மறந்து அனைவரும் இலவச கல்வி கட்டமைப்பை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்து எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு வடக்கு மாகாண அதிபர்களை நான் அன்போடு இங்கே கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே அனைவரும் நாளைய தினம் பாடசாலை நிறைவடைந்த பிற்பாடு கருத்த பட்டியை அணிந்து பாடசாலையின் வாயிலிலே எங்களுடைய எதிர்ப்பை இந்த அரசாங்கத்திற்கு காட்டுவோம் என கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி ஜனனி நிஷாந்த், வடமராட்சி இலங்கை ஆசிரியர் சேவைச் சங்கத்தின் செயலாளராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் திகதி நாங்கள் நாடளாவிய ரீதியிலே 101 வலயங்களுக்கு முன்பாகவும் ஆசிரியர்களாகிய நாம் அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை தீர்க்குமாறு கோரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து சென்றோம். 14 நாட்களாக காலக்கெடு வழங்கப்பட்டும் எமக்கு எந்த ஒரு சாதகமான பதிலும் கிடைக்காத பட்சத்திலே நாடளாவிய ரீதியில் 26ஆம் திகதி நாம் கொழும்பு புறக்கோட்டையில் அதிபராசிரியர் சங்க சம்பள முரண்பாட்டு போராட்டத்தை, அதாவது சுகவீன விடுமுறை போராட்டத்தை மேற்கொண்டிருந்தோம். அந்த வேளையிலே எம்மை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் ஆசிரியர்களுக்கு கண்ணீர் புகை, தண்ணீர் தாரைகள் பிரயோகிக்கப்பட்டு ஆசிரியர்கள் பல இன்னல்களுக்கும் மன உளைச்சல்களுக்கும் ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். அதனை கண்டித்து 27ஆம் திகதி மீண்டும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆனாலும் எமக்கு எந்த ஒரு சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. அதனால் தற்போதைய அரசாங்கம் 2021ஆம் ஆண்டில் நம் ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாட்டு போராட்டத்தை முன்னெடுத்த போது இந்த சுபோதினி ஆணைக்குழு அறிக்கையின்படி எமக்கு 1/3 பங்கு வழங்கப்பட்டிருந்தது. ஏன் அடுத்த நிலுவை எமக்கு வழங்கப்படுவதாக உத்தரவு அளிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இதுவரையும் எமது முரண்பாட்டு தீர்க்கப்படாத பட்சத்திலே நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். ஆனாலும் இன்றைய அரசாங்கம் எமக்கு இந்த சம்பளத்தை அதிகரிப்பதாக இருந்தால் அனைத்து அரச ஊழியர்களுக்கும் இது வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார்கள். நாம் எமக்கு சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு கேட்கவில்லை, எமது நிலுவையை வழங்குமாறு தான் கேட்டிருந்தோம். ஆகவே இதனை எமக்கு தீர்வுகள் எதுவும் எட்டப்படாத வகையில் நாளைய தினமும் வடக்கு கிழக்கு ரீதியாக பாடசாலை முடிவடைந்த பின்னர் கருப்பு பட்டி அணிந்து அதிபர் ஆசிரியர்கள் நாங்கள் எமக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். நன்றி.